கோவா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பிரமோத் சாவந்த் நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு பதவியேற்றுக் கொண்டார். கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் மறைவை தொடர்ந்து மத்திய அமைச்சரும் கோவா மாநில பாஜக பொறுப்பாளருமான நிதின் கட்கரி கூட்டணி கட்சிகளான மகாராஷ்டிரவாடி கோமந்த் கட்சி, கோவா ஃபார்வர்டு கட்சி எம்எல்ஏக்களுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினார். பின்னர் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கோவா மாநில சபாநாயகராக இருந்த பிரமோத் சாவந்த் சட்டமன்ற கட்சித் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு கோவாவின் புதிய முதலமைச்சராக பிரமோத் சாவந்த் முறைப்படி பதவியேற்றுக் கொண்டார். ராஜ்பவனில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் மிருதுலா சின்ஹா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
सार्वभौमताय भौमताय आनी एकात्मताय उन्नत राखतलो. हांव गोंय राज्याचो मुख्यमंत्री म्हणून म्हाजी काम निश्ठेन आनी शुद्ध बुद्दीन निभयतलो.
முன்னதாக சட்டமன்றத்தில் தனிப்பெரும் கட்சியாக இருப்பதால் காங்கிரஸை ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும் என்று அக்கட்சி எம்எல்ஏக்கள் ஆளுநர் மிருதுலா சின்ஹாவை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். தற்போது புதிய முதலமைச்சர் பதவியேற்றுள்ளதால் கோவா அரசியலில் இரண்டு நாட்களாக நீடித்த குழப்பம் முடிவுக்கு வந்துள்ளது.